நேர்களே, சமையல் அறை எந்த திசையில் இருக்க வேண்டும்? இதில் இவங்க சில கிராமத்துலேருந்து லெட்டர்ஸ் இவங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜஸ் இருக்குது. சார், எங்கள் வீட்டில் எல்லாமே தென்மேற்கு திசையில் சமையலறையும் இருக்குது, சில கிராமத்தில் சில இடத்தில் தென்மேற்கில் அடுப்பும் இருக்குது, இருக்கலாமா? சில ஃப்ளாட்ஸில் சவுத் வெஸ்டில் கிச்சன் பேர் மாறுது, சமையலறை கிச்சன் இருக்குது. சில வீட்டில் ஓப்பன் கிச்சன் இருக்குது சவுத் வெஸ்டில், தென்மேற்கு திசையில் இருக்கலாமா? பாருங்க, சவுத் வெஸ்ட் திசைக்கு அதிபதி கிரகம் ராகு. தெற்கு திசை சேர்ந்த இடத்தில் செவ்வாய் ராகு, மேற்கு திசை சேரும் இடத்தில் சனி ராகு. இப்போ தென்மேற்கு திசையில் நீங்கள் உங்கள் சமையல் கேஸ் அடுப்பு தெற்கு திசையே நோக்கி இருக்கு. அதாவது அது நீங்கள் கேஸ் அடுப்பாக இருக்கலாம், ஸ்டவ்வாக இருக்கலாம், நீங்கள் கட்டையை வச்சு கொளுத்துறதாகவும் இருக்கலாம், அடுப்பாகவும் இருக்கலாம். தெற்கு திசையே நோக்கி இருந்தால், ரெண்டும் சொல்கிறேன் கவனிங்க என்ன பிரச்சனை அப்படின்னு. தெற்கு திசையே நோக்கி இருந்தால் உங்களுக்கு ஒரு 4-5 மகன்கள் இருந்தால் லாஸ்ட்டு மருமகள் அந்த வீட்டு விட்டு ஓடிவிடுவாள். வருமானம் வரும், எங்கே போகுது என்று தெரியாது. ஒரு பங்களாவில் வாழ்கிறீங்க, அகலமான வீடாக இருக்குது, கிழக்கு வாசல் வீடாக இருந்து அதுக்கு தென்மேற்கு திசையில் தெற்கு சாய்ந்த கேஸ் ஸ்டவ் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற மருமகளுக்கு செவ்வாய் கெட்டு போயிடும். செவ்வாய் கெட்டு போனால் அந்த வீட்டில், கவனிக்க, அந்த வீட்டில் ஆஸ்டோஃபிராய்சிஸ், அதாவது முதுகு தண்டு எலும்புகள் தானாக கால்சியம் புரிஞ்சு ஒடிஞ்சு போயிடும். அதே நேரத்தில் அந்த சமையலுக்கு பக்கத்தில் கிணறு போரிங் இருந்தால் அந்த வீட்டு அதிபதி லேடிக்கு, அந்த அம்மாவுக்கு கரண்ட்டு சாக்குனால மரணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. எப்படி சொன்னேன் கவனிங்களா? தெற்குல தெற்கு திசையை நோக்கி சமையல் மேடையோ கேஸோ அடுப்பும் இருந்தால், அதுக்கு வெளியே தண்ணீர் இருந்தால், அங்கே கிட்ட வித்தின் 2 அடி 3 அடியில் ஒரு போரிங் கிணறு தண்ணீர் இருந்தால் அந்த வீட்டு அதிபதி பெண்ணுக்கு விபத்துனால், கரண்ட் விபத்தோ ஏதாவது ஒரு விபத்தோ, மழை பெய்யும் போது வெயிலில் நின்னாங்கன்னா அந்த மேலேருந்து அந்த எலக்ட்ரிக் விழுந்து மின்னல் தாக்கி டெத்தாகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உருவாகும். இப்பொழுது தென்மேற்கு திசையில் மேற்கு திசையை பார்த்து சமையல் மேடை இருக்கு. முதுகுத்தண்டு நோய் இருக்கும், பணம் நிற்காது, செலவுகள் அதிகமாக இருக்கும், கணவன் மனைவி உறவுகள் சரியாக இருக்காது. L4, L5, L6 பயங்கரமான பாதிப்பு இருக்கும். அதே வீட்டில் தெற்கு திசையில் ஏதாவது தண்ணீர் தொட்டியோ தண்ணீர் வாச ஏதாவது நீங்கள் பிடிக்கிற வைக்கிற மாதிரியோ போரிங்கோ இருந்ததுன்னா கண்டிப்பாக பெரிய பெரிய ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாமே வீட்டில் வந்து சேரும். அக்னேய ஸ்தானம் என்று சொல்லும் பொழுது தென்மேற்கில் வரும் பொழுது, இப்பொழுது தெற்கு சாய்ந்து இருந்தாலும் சரி மேற்கு சாய்ந்து இருந்தாலும் சரி பெரிய பெரிய நோய்கள் கொடுக்கும். இப்பொழுது அதுலேயும் தென்கிழக்கு, அதாவது அந்த தென்மேற்கு திசையில் கிழக்கில் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டு பெண்மணி நடக்க முடியாமல் வெயிட்டை போட்டு விடுவாள், மூட்டு வியாதி இருக்கும், சுவாச நோய் இருக்கும். இப்பொழுது இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். தென்மேற்கில் வந்து சமையல் அறை இருக்குது, செவப்பான சமையல் அறை இருக்குது, ஃப்ளாட் சிஸ்டம் இருக்குது, சென்னையில் வேப்பேரியில் இருக்குது. அதுவும் நான் ஒரு ரீசெண்டாக 2-3 டேஸ் முன்னே பார்த்தேன். அந்த வீட்டுக்கு வாசலே தென்மேற்கு இருக்குது, ஃப்ளாட்டுக்கு வாசல் தென்மேற்கு இருக்குது. உள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டே சமையல் அறை. ஒரே வார்த்தை சொன்னேன், இந்த வீட்டில் வந்து உங்களுடைய பணம் யாராவது பெருசாக தொப்பி போட்டிருப்பாங்களே அப்படின்னு, ஏமாற்றிருப்பாங்களே அப்படின்னா. ஐயா ஏன் சார் கேட்குறீங்க, நாங்கள் சம்பாதிச்சது எல்லாமே போயிடும், இந்த வீடே ரெஜிஸ்ட்ரி ஆகாதே அப்படின்னு. ஆமாம், பணம் வாங்கிட்டு அவன் எங்கே போனான்னு தெரியல, ஆளை தேடின்னு கொண்டே இருக்காங்க.
இவங்க யார் யார்கிட்ட பணம் கொடுத்தாங்களோ எல்லாமே கோடிக்கணக்கில் கொடுத்தது, எல்லோரும் அப்படியே ஏப்பம் போட்டாங்க, பெரிய நஷ்டம். அதனால் தென்மேற்கு திசையில் சமையல் அறை இருந்தால் அது உடம்பில் பாதிப்பு கொடுக்கும், பெண்களுக்கு பாதிப்பு கொடுக்கும், முதுகு தண்டு வியாதியை கொடுக்கும், ஆஸ்டோபெராசிஸ் என்ற நோய் கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன நிம்மதியே இருக்காது. நீங்கள் தென்மேற்கில் சமையலை வச்சிருக்கீங்க, ஆனால் அந்த வீட்டுடைய வாசல் தெற்கு மத்திய பகுதியில் இருக்குது, தெற்கு மத்திய பகுதியில் இருக்குது. சாதாரணமாக சொல்லலாம், ஸ்மக்லர் வீடாக இருக்கும், அல்லது ஏதாவது பெரிய டேக்ஸை அமக்கி உங்கள் கணவர் வீட்டில் இருக்க மாட்டார், அடிக்கடிக்கும் ட்ராவலுக்கு போவார், எங்கேயாவது ஓடிடுவார், வீட்டில் இருக்கிறதுக்கே வாய்ப்புகள் இருக்காது, கோல்மால் பார்ட்டியாக இருப்பாங்க. தென்மேற்கில் சமையலறை இருக்குது, அந்த வீட்டுடைய வாசல் வடக்கில் வடமேற்கு, வடக்கில் வடமேற்கு இருந்ததுன்னா பெரிய குடிகாரனாக இருப்பான், பெரிய குடிகாரனாக இருப்பான், சோம்பேறியாக இருப்பான், பணத்தை ஒழிச்சு விடுவான். அப்பா கொடுத்து போன சொத்தெல்லாமே ஒழிச்சு விடுவான், பணம் சுத்தமாக போயிடும், பணமே தங்காது. கிழக்கில் உச்சவாசலாக இருக்குது, தென்மேற்கில் சமையல் பணம் வரும், நல்ல பணம் வரும், ஆனால் அந்த வீட்டில் பணம் தங்காது, நோய்க்காக அதிகமாக செலவு ஆகும். நேர்களே பாருங்க, இந்த சமையல் என்று சொல்லும் பொழுது நெருப்பு உருவாகிற இடம், அது தென்மேற்கில் இருக்கக்கூடாது. நீங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டால் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.